இன்றைக்கி காலையில் வந்து சாப்பாடுன்னா ஒன்றும் கிடையாது, கஞ்சி தான் வீட்டில், கேழ்வரகு கஞ்சி. இது நேற்றே வச்சுட்டேன். சாரி, கஞ்சி இல்லை, கூழ். நேற்று நைட்டே வச்சுட்டேன். இதை இன்னைக்கு காலையில் எடுத்து அதை அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிண்டி ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சிட வேண்டியதான். இந்த சைடு வந்து மீன் நேற்று வாங்கிட்டு வந்தாங்க. மீன் கொஞ்சம் ஜாமான் கழுவுறது இருக்குது. அடுப்பு இப்படி தான் கிடக்கு, அடுப்பாங்கரை இப்படி தான் கிடக்கு. அப்படியே இந்த கஞ்சி எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் வெளில உட்காந்து அப்படியே குடிக்கலான்ட்டு போயிட்டேன். எழுத்தாப்புல கோயில் நல்ல வைபாக தான் இருக்குது. அதான் அப்படியே கொஞ்சம் அப்படியே கூழை குடிச்சிக்கிட்டே அப்படியே உட்காந்துருக்கலான்ட்டு உட்காந்தேன். வெங்காயம் வந்து 3 கிலோ 50 ரூபான்னு விற்றுச்சு. சரின்ட்டு ஒரு 6 கிலோ வாங்கிட்டு வந்து போட்டேன். நம்ம போடுற நேரமோ என்னவோ, இந்த வானம் என்னதோ டக்கு டக்குன்னு மூடிக்குது. சரி, இது காய வச்சு எடுத்து வச்சா நல்லாயிருக்கும், ரொம்ப நாளைக்கு வரும். இதுதான் வெங்காயம் கூடை. நான் இதில் தான் கொட்டி வச்சுருப்பேன். வெங்காயம், உருளைக்கிழங்கு, கருணக்கிழங்கு இதெல்லாம் வாங்கிட்டு வரதெல்லாம் இதில் தான் வச்சுருப்பேன். பாக்கி இந்த காய், பீன்ஸ், கேரட்லாம் வாங்கிட்டு வர்றதெல்லாம் உள்ளே வச்சுருவேன். வெங்காயம் சூப்பராக இருந்துச்சு, சின்ன சின்னதாக இருந்தது. பரவாயில்ல, நமக்கு வீட்டில் வேறு வேலை என்ன வெங்காயத்தை உரிக்கிறதோட. பரவாயில்ல, 3 கிலோ 50 ரூபான்னு நல்லா இருந்தது. சரின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். கறி எடுத்துகிட்டு வர சொன்னேன். 65 கொஞ்சம் போட்டுட்டு பிரியாணி வச்சுக்கலான்ட்டு. நேத்தி ரம்ஜானு, எவனுமே பிரியாணி கொடுக்கல. சரி, நம்ம போட்டு சாப்பிடுவோமே, இப்போ என்ன நமக்கு வீட்டில் என்ன வேலை. இது வந்து இந்த மீன் குழம்பு வச்சுட்டேன். மாங்காய் கத்திரிக்காய்லாம் போட்டு குழம்பு வச்சுட்டேன். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு போட்டு 65 மசாலா போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு அப்படியே பெனஞ்சி வைக்க வேண்டியதான்.
அப்படியே பெனஞ்சி அப்படியே கொஞ்ச நேரம் நல்லா ஊற வச்சோன்னா பிரியாணிலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இது பொரிச்சோன்னா நல்லாயிருக்கும்.
ஒரு முட்டை வெள்ளைக்கரு ஊற்றுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் மஞ்சக்கருவை உடச்சி ஊற்றி விட்டுட்டேன். இது மசாலா பத்தவே இல்லை. நான் என்னதோ நல்லா மசாலாலாம் ஒட்டிகிட்டு இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு போட்டு பெரட்டி வச்சா கடைசியில் பார்த்தா காரமே இல்லை. நமக்கு ஏற்ற காரமே கிடையாது. சரின்ட்டு அமுக்கி வச்சுட்டேன். காரத்தூளும் வீட்டில் இல்லை. இது பிரியாணிக்கு வந்து வச்சுட்டேன். இதெல்லாம் வீடியோலாம் எடுக்கலை, சும்மா அப்படியே செய்கிறப்ப காட்டலாமேன்ட்டு எடுத்தேன். அப்படியே வெங்காயம், பட்டை, பச்சை மிளகா, புதினா, மல்லி இதெல்லாம் ஒன்றாவே கொட்டி அப்படியே வதக்கிட்டு இருந்தேன். நல்லா மூடி போட்டுட்டேன். இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. இது சிக்கன் வந்து 1 kg. இது தக்காளி அரிஞ்சு வச்சது. அப்புறம் பூ வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மல்லிப்பூ 1/4 கிலோ, முல்லை வந்து 1/4 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இதை கட்டி எடுத்து வச்சிட்டோன்னா ஒரு வாரத்துக்கு பிரச்சனை இருக்காது. இதை ஃப்ரீயாக இருக்கிறப்போ உட்காந்து அப்படியே கட்ட ஆரம்பிச்சிட்டேன். பிரியாணி இடையில இடையில போயிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே இருந்தேன்.
என்ன இருந்தாலுங்க கடையில் வாங்கி சாப்பிட்றதோட நம்ம வீட்டில் போட்டு சாப்பிட்ற பிரியாணி தான் அது ஒரு டேஸ்ட்டு தான். இதுக்குன்னு தனியாக பிரியாணி அரிசிலாம் போடுறது கிடையாது. நான் இங்கே வந்து அனார்கலின்னு ஒரு அரிசி விற்கும். ரொம்ப சின்ன சின்னதாக பிரியாணி அரிசி மாதிரியே இருக்கும், சூப்பராக இருக்கும். அது சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறது தான் அரிசி, நல்லாயிருக்கும் அந்த அரிசி. அதை தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து பிரியாணி செய்யறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அரிசியை ஊற வச்சுட்டேன். சரி இதை செய்வோம், கொஞ்ச நாழியில் அதில் ஊறிடும், சரி செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே ஊறிடுமேன்னு சொல்லிட்டு அதை வச்சாச்சு. இது வந்து மயோனேஸு வந்து கேட்டிருந்தான், அக்கா பையன் வந்து கேட்டிருந்தான். சரி அவனுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுப்போம், 65 பிறகு போடுறோம்ல செஞ்சு கொடுக்கலான்ட்டு அதை இடையில வேற செஞ்சேன். அதை செஞ்சு எடுத்து வச்சுட்டு.